எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மாபெரும் நகரம், மெட்ரோபாலிட்டன் சிட்டி அப்படின்னு இருந்தால் அங்கே என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது நகரத்தில் வாழறவங்களுக்கு தெரியும். அந்த நகரத்தை ஆள்கின்றவர்கள், ஆட்சியாளர்கள், போலீஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்ன மாதிரியான மாஃபியா இருக்குது அப்படிங்கிறதும் ஃபுல்லாக லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ பாம்பே மாதிரியான ஒரு பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டிலாம் பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் மாஃபியா இருக்கும். மெட்ராஸ் மாதிரியான இடங்களில் ட்ரக் மாஃபியா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது இன்னும் சரியாக கண்டுபிடிக்கல. அந்த மாதிரி ஒவ்வொரு மாஃபியாவாக பார்த்துட்டு வரும்போது பெங்களூர் ஆட்டி படைக்கிற மாஃபியா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஒன்று பார்க்கிங் மாஃபியா, இன்னொன்று குப்பை மாஃபியா. பெங்களூர் மாநகரத்தினுடைய குப்பைகளை அள்ளுவதற்காக போட்டி போட்டு ஏலம் எடுக்கின்ற ஒரு சிண்டிகேட், அதுதான் பெங்களூரில் இருக்கிற கார்பேஜ் மாஃபியா. அண்மையில் பெங்களூரினுடைய, அதாவது கர்நாடகத்தினுடைய துணை முதல்வர் DKShivakumar, காங்கிரஸினுடைய துணை முதல்வர் DKShivakumar சொல்கிறாரு, என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன், என்னால் இந்த கார்பேஜ் மாஃபியா, குப்பை மாஃபியாவை அடக்கி ஆளவே முடியல, அவங்க கண்ட்ரோல் மீறி போய்கிட்டு இருக்காங்க, எதையுமே ஏலம் விட முடியல, நகரத்தை சுத்தப்படுத்தலான்னு பார்த்தாக்கா ஒரு ரேட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல, நான் சொல்கிற சிஸ்டத்துக்குள்ளேயே அவங்க வரமாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் தாண்டி அவங்க சொல்கிற ரேட்டு ஒன்றா இருக்குது, குப்பையை எடுக்கும்போது கேட்குற ரேட்டு வேறையாக இருக்குது, இந்த குப்பைகளை பிரித்து கொண்டு போய் அதுலேருந்து வர வேஸ்ட்டை எடுத்து விற்கிறதுல வந்து மல்டி க்ரோர்ஸ், கோடி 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 கோடியாக பணம் வருது, இந்த கோடிகளை பங்கு போடுறது உங்களுக்கு அடிதடி நடக்குது, அதில் வந்து கொலையெல்லாம் கூட நடக்குது அப்படிங்கிற கவலைகளை சுருக்கமான வார்த்தைகளை தெரிவிச்சிருக்காரு. ஆனால் பெங்களூருடைய தொழிலதிபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, DKShivakumar நீங்கள் இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்ட் மினிஸ்டர், இந்தியாவிலேயே சொல்லப்போனால் எவ்வளோ பெரிய ஆளுன்னு நான் உங்களை சொல்கிறோம், ஆனால் உங்களால் வந்து இந்த கார்பேஜ் மாஃபியா வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொன்னால் அதை எப்படி ஒத்துக்க முடியும் அப்படின்னு ரொம்ப கோபமாக கேட்டிருக்காங்க. இந்த கார்பேஜ் மாஃபியானுடைய ஆட்கள் வந்து சர்வ கட்சியிலையும் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. எல்லா கட்சியினுடைய எம்எல்ஏக்களும் அந்த கார்பேஜ் மாஃபியா கிட்ட வந்து பணம் வாங்குறாங்க. அந்த கார்பேஜ் மாஃபியானுடைய உள்ளுக்குள்ளே போய் பயங்கரமான ஒரு ஆதரவை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பண்ணுற குற்றங்களுக்கு துணை நிற்கிறாங்க. ரெகுலராக அவங்க வந்து மாமூல் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. பெங்களூருடைய தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே கான்ட்ராக்டில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும், எப்படி வைக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உள்பட இந்த கார்பேஜ் மாஃபியா தான் கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பெங்களூருடைய சீஃப் மினிஸ்டர் சித்தராமையா வந்து ஒரு செட் ஆஃப் ஆட்களை வந்து பர்மனன்ட் பண்ணார் தூய்மை பணியாளர்களை. அது பண்ணுறத கூட அந்த கார்பேஜ் மாஃபியானுடைய தலையீடு இருந்து இவங்களை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்குனாங்க. அண்மையில் சென்னையில் வந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த போராட்டத்தினுடைய பின்னாடி கூட இந்த மாதிரியான நிழல் உலகத்தினுடைய சக்தி வாய்ந்த மனிதர்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 3800 மெட்ரிக் டன் குப்பை வந்து ஒவ்வொரு நாளும் அங்கே ஜென்ரேட் ஆகுது. இது அள்ளுறதுக்கு 18,500 தூய்மை பணியாளர்கள் வந்து பெங்களூர் நகரம் முழுக்க சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதில் 80% ஸ்டாஃப் வந்து அவுட் சோர்ஸ் தான் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கார்பேஜ் மாஃபியான்றவங்க நீங்கள் அவுட் சோர்ஸ் தான் பண்ணணும், பர்மனெண்ட்டாக கார்பரேஷன் எம்ப்ளாயியாக நீ வச்சுக்க கூடாது அப்படிங்கிறத வற்புறுத்துறாங்க.
ஏன்னா இந்த கார்பேஜ் மாஃபியானுடைய கைக்குள்ளே அவங்க இருந்தாங்கன்னா தான் அவங்களுடைய சம்பளங்கள், வார கூலிகள், அதனுடைய போனஸ் எல்லாமே இருக்கும். இதை வச்சுட்டு ஒரு பெரிய அளவில் சாதிக்கலாம்னு இவங்க நினைக்கிறாங்க. இந்த குப்பை அள்ளுற தொழிலாளர்கள் கொண்டு வர இந்த பொருட்கள் இருக்கு இல்லையா, இதிலிருந்து வேல்யூபிளான பொருட்களை பிரித்து எடுக்கிறது இருக்குல்ல, அதுக்கு ஒரு தனி ஒரு டீமை அவங்க போட்டு அதை கொண்டு போய் விற்று அதிலிருந்து கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க. அதையும் யாரும் கேட்க முடியாது. இந்த கான்ட்ராக்டர்ஸ்க்கு டெண்டரை ஃபிக்ஸ் பண்ணாக்கா அந்த டெண்டரை இவங்க சிண்டிகேட் மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு பர்டிகுலர் அளவுக்கு மேலே இந்த சிண்டிகேட் வந்து புது ஆட்களை வரவிடாமல் அதை வந்து என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி தடுக்கிறாங்க. வெளிநாட்டு நிறுவனங்கள் நான் வந்து இதை பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னால் அவங்க உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி கலாட்டா பண்ணுறாங்க. DKShivakumar புலம்புனதுக்கு காரணம் என்னென்னா, எல்லா கட்சியினுடைய எம்எல்ஏக்களுமே இவங்க கிட்ட மாமூல் வாங்குறதுனால நாளைக்கு இதே மாதிரி ஒரு ஆட்சி கவிழக்கூடிய பிரச்சனையோ ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானமோ வந்தால் அந்த எம்எல்ஏக்களை அவர் கண்ட்ரோல்லே கொண்டு வர முடியாது. அந்த அளவுக்கு அவங்க மாமூல் போய்கிட்டு இருக்கும்போது எம்எல்ஏஸை வந்து அவர் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாதுன்ற பிரச்சனையும் டிகே சிவகுமாருக்கு இருக்குது. இந்த எடுக்கிற குப்பைகளை இவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தா லேண்ட்ஃபில்னு சொல்கிறாங்க. இது அடுத்த பிரச்சனை. இந்த லேண்ட்ஃபில்லுங்கிறது வந்து பெரிய பெரிய கல் குவாரிகள் இருக்கு இல்லையா, அந்த குவாரிகளில் கொண்டு போய் கொட்டுறது, இல்லாட்டி பெங்களூருக்கு வெளியில் இருக்க ஒதுக்குப்புறமான கிராமங்களில் கேட்பாரற்ற இடங்களில் கொண்டு போய் குவிச்சு வைக்கிறது, குவிச்சுட்டு அதுலேருந்து வேண்டி இதை பிரித்து எடுத்துக்கிட்டு அப்படியே விட்டுறது. இந்த குப்பையை அவங்க டிஸ்போஸ் பண்ணாமல் அப்படியே மலை மாதிரி குவிச்சுக்கிட்டே போகும்போது என்ன ஆகுதுன்னா, அது மழை, காற்று, வெயில் எல்லாம் பட்டு பட்டு ஊறி ஊறி நிலத்தடி நீர் முழுக்க மக்கி அங்கே இருக்க கிராமங்கள் இருக்கிற எல்லா குடிநீரும் வந்து விஷமாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, அந்த குப்பைகள் மக்கி காற்று வழியாக வரதுனாலையும் அதை டிஸ்போஸ் பண்ணுறன்ற பேரில் இவங்க எரிக்கிறதுனாலையும் வரக்கூடிய அந்த காற்றுல இருக்கிற மாசு இருக்கு இல்லையா, அது பர்டிகுலேட் மேட்டர்னு சொல்லுவாங்க. பர்டிகுலேட் மேட்டர்னா PM சொல்லுவாங்க. அதை PM அப்படிங்கிறது வந்து அந்த காற்றில் இருக்கக்கூடிய அந்த விஷத்தன்மை வந்து பர்டிகுலேட் மேட்டர் 10 அப்படின்னு சொல்லுவாங்க. 10 இருந்துச்சுன்னா ஓரளவு பெரிய பெரிய பர்டிகுலேட் மேட்டராக இருக்கும். அதாவது மைன்யூட்டான துகள்கள் அது உள்ளுக்குள்ளே போகும்போது லங்ஸை பாதிக்கும், ஒரு கேன்சரை வர வைக்கும், பயங்கரமான ஈஸ்னோஃபிலியா மாதிரியான கம்ப்ளைண்ட்டை வர வைக்கும், கிட்னி வரலாம் அஃபெக்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பெங்களூரில் என்ன ஆயிடுச்சுன்னா பர்டிகுலேட் மேட்டருங்கிறது PM10 அப்படிலேருந்து 2.5க்கு போயிடுச்சு. 2.5ங்கிறது இன்னும் மைன்யூட்டானது. அது வந்து லங்ஸில் போகிறது மட்டும் இல்லை, நேரடியாக பிளட்லேயே கலக்கக்கூடியது. இப்போ பெங்களூர் கிரேட்டர் கார்பரேஷனில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, கச சுரிசவ ஹப்பா அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியாக ஆரம்பிச்சிருக்காங்க பெங்களூர் கார்பரேஷனில். கச சுரிசவ ஹப்பான்னா குப்பையை திருப்பி கொடுக்கும் திருவிழா. கசன்னா கசமாலம் அப்படின்றோம்ல, அந்த கசமாலன்ற வார்த்தை, கசலன்றது வார்த்தை வந்து சமஸ்கிருத வார்த்தை. கசன்னா வேண்டாத குப்பைன்னு அர்த்தம். அதுதான். ஸோ அந்த குப்பைக்குன்னே ஒரு ஆட்டோ வரும் காரத்தால், எல்லா கார்பரேஷன்லையும் வர மாதிரி. அதில் பாட்டு போட்டுக்கிட்டே வருவாங்க. குப்பையை வந்து திருப்பி கொடுங்க, ஒழுங்காக வெளியில் வந்து கொட்டுங்க, மக்குன குப்பை மக்காத குப்பைன்னு பிரித்து கொடுங்க அப்படின்னா அதில் ஒரு ரெக்கார்டட் பாட்டு இருக்கும். வருவாங்க, காரத்தில் 7 மணிக்கு வருவாங்க. வீட்டு வாசலில் ரெடியாக வந்து மக்குன குப்பை மக்காத குப்பையெல்லாம் பிரித்து வச்சாங்கன்னா அதை வாங்கிட்டு போவாங்க. இது வந்து ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு, பெங்களூரில் வந்து அங்கங்கே தொட்டிகள் வச்சுருந்தாங்க குப்பைகளை வந்து கொட்டுறதுக்கு. நம்ம சென்னையிலலாம் ஓனிக்ஸ் எல்லாம் இருக்கும்போது அதான் பண்ணி இப்போ தொட்டிகளில் தான் கொட்டுவோம். ஒரு கட்டத்தில் இது இந்த கார்பேஜ் மாஃபியானுடைய பிரச்சனையில் என்னாச்சுன்னா, இந்த தொட்டிகளை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்தது. அவங்க சொல்கிற சிஸ்டத்துக்குள்ளே எல்லா மாநகராட்சிக்கும் போக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து தொட்டிகளை எடுத்துட்டாங்க. தொட்டிகளை எடுத்த உடனே மக்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த காலையில் 7 மணிக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க இல்லையா குப்பையை, அது கொடுக்க முடியாத சந்தர்ப்பம் இருக்கும்பொழுது ராத்திரி நேரத்தில் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த லோக்கா படத்தில் வர எச்சி இருக்குல்ல, ராத்திரியில் வெளியே வரும்ல, அந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியில் வந்து குப்பைகளை கொண்டு போய் எங்கெல்லாம் காலியான பிளாட்ஸ் இருக்கோ, எங்கெல்லாம் வந்து ஆள் பார்க்காம இருக்காங்களோ அங்கே கொட்ட ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம மெட்ரோன்னு சொல்லி மெட்ரோ சிஸ்டம் ஆரம்பிச்சிருக்காங்க பெங்களூரில். மெட்ரோனுடைய அந்த வழித்தடம் பூரா குப்பைகளை கொட்டி வெளிநாட்டிலேருந்து வர ஃபாரினர்ஸ் எல்லாம் பார்த்து மூக்கை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு பெங்களூர் மாநகராட்சி இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானாங்க. இது ரெண்டு விதமான போராட்டம் நடந்தது. இவங்க வந்து காலத்தில் 7 மணிக்கு நாங்கள் வேலைக்கு போகிறோம், 8 மணிக்கு வேலைக்கு போகிறோம், இவங்க சொல்கிற நேரத்துக்கு இவங்க வரதே கிடையாது, குப்பை அள்ளுறவங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும், சேர்த்து வச்சுக்கிட்டு கொட்ட வேண்டியிருக்கு அப்படின்னு மக்கள் சொல்ல ஆரம்பித்தாங்க. குப்பை அள்ளுறவங்க என்ன சொன்னாங்க, இவங்க தான் பொறுப்பே இல்லாமல் பண்ணுறாங்க, நாங்கள் போகிற நேரத்தில் யாருமே வந்து கொட்டுறதில்லை அப்படின்னு இவங்க சொல்ல ஆரம்பித்தாங்க. இதனுடைய விளைவு என்னென்னா, மக்கள் வந்து எக்கச்சக்கமாக ஒரு மாநகரத்தினுடைய குப்பைகள் ஜென்ரேட் ஆகி குப்பையை கொண்டு போய் கொண்டு போய் எங்கெங்கெல்லாம் காலி இடம் இருக்கோ கொட்ட ஆரம்பித்தாங்க. கொட்டும்போது அந்த குப்பைகள் எங்கெல்லாம் கொட்டுறாங்களோ அந்த இடத்துக்குரியவர்கள் பெரிய அளவில் சண்டைக்கு வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சோன்னு தான் பெங்களூர் மாநகராட்சிக்கு புதுசாக வந்திருக்கிற ஒரு அதிகாரி என்ன பண்ணார், இந்த குப்பையை வந்து இவங்களுக்கே திருப்பி கொடுப்போம், கொடுத்தாதான் இவங்களுக்கு புத்தி வரும்னு சொல்லி என்ன பண்ண ஆரம்பிச்சாரு, பெங்களூர் நகரம் முழுக்க சிசிடிவி கேமராக்கள் மூலமாக கண்காணிக்க ஆரம்பிச்சார். மக்களே, உங்களுக்கு வேண்டாத இடத்துல உங்கள் இடத்துல வந்து யாராவது குப்பை கொட்டினாங்கன்னா அதை நீங்கள் வீடியோ எடுங்க, ஃபோட்டோ எடுங்க, யார் கொட்டுறாங்கன்றதை எடுங்க, இல்லை அந்த குப்பையில் வந்து ஏதாவது டேக் இருந்துச்சுன்னா எடுத்து பாருங்க, அதில் வந்து ஏதாவது யார் அட்ரஸ் விசிட்டிங் கார்டு ஏதாவது இருக்கான்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள், வீடியோ ஃபுட்டேஜ் இருந்துச்சுன்னா கொடுங்க அப்படின்னு சொல்லி இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு துப்பறியும் டீம் மாதிரி போட்டு கண்டுபிடிச்சி கொண்டு போய் குப்பைகளை அந்த வீடு வாசல்களில் கொட்ட ஆரம்பித்தாங்க. இந்த வீடியோ மூலமாக எடுத்து கொடுக்குற ஆதாரங்களை வச்சுக்கிட்டு இவங்க குப்பைகளை கொண்டு வந்து சில வீட்டு வாசல்களில் கொட்டும்போது அந்த சுற்றி இருக்க எல்லாருமே அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. அதை நீங்கள் வந்து யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணதுக்கு எங்கள் ரோட்டில் கொண்டு வந்து ஏன் கொட்டுறீங்க, எங்கள் வீட்டு முன்னாடி இல்லை பாதிக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு வந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க பெங்களூர் நகராட்சி. இல்லை இது கொட்டினா தான் புத்தி வரும்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம என்ன சொல்ல வரோம்னா, குப்பை டிஸ்போசல் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவியல். அதை வந்து அரசாங்கமும் போதுமான அளவுக்கு ஒத்துழைக்கணும், மக்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். நீங்கள் வெளிநாடுகளில் இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ், ஜப்பான்லலாம் பார்த்தீங்கன்னா குப்பை மேனேஜ்மெண்ட்டுக்குன்னு அவ்வளோ கேர் எடுக்கிறாங்க ஜனங்க. குப்பையை வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு மட்டுமே ஒரு கன்சிடரபிளான அமௌண்ட்டை வந்து சில நாடுகளில் வந்து வசூல் பண்ணுறாங்க. மக்களும் இந்த வரியை வந்து வசூல் பண்ணுறாங்கன்றதுனாலேயே அவங்க சொல்கிற இடத்துல குப்பையை கொண்டு போய் வச்சு அதை கரெக்டாக கிளியர் ஆகுதான்றதையும் பார்க்குறாங்க. இத்தாலி வேறு சில நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, உதாரணமாக ஒரு லிஸ்ட்டே நான் படிக்கிறேன் பாருங்களேன். பேப்பர், அந்த பேப்பர் கைண்ட் ஆஃப் கழிவு குப்பை அப்படின்னா மஞ்சள் colour, plastic blue colour, non veg இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்னாக்கா அதுக்கு கிரே கலரு, ஆர்கானிக் அழுகக்கூடிய காய்கறிகள் அப்படின்னா ப்ரௌன் கலரு, கண்ணாடி சாமான்கள் அப்படின்னாக்கா பச்சை கலரு, இப்படி வெவ்வேறு கலர்களில் குப்பை தொட்டியை கொடுத்து அந்த குப்பை தொட்டியில் தான் போடணும் அப்படின்னு சொல்லி வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் இந்தந்த வகையான குப்பையை கலெக்ட் பண்ணுறதுன்ற ஒரு சிஸ்டத்தை அவங்க வச்சுருக்காங்க. இதுவும் தவிர வாங்குகிற பொருட்கள் மேலேயே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இது இந்த வகையான குப்பை அப்படிங்கிறத வந்து பெருசாக அச்சடித்து போடுறாங்க. நம்ம ஊரில் எம்ஆர்பி போடுறோம் இல்லையா, அவங்க ஊரில் எம்ஆர்பிலாம் ஒரு விஷயமே கிடையாது. எம்ஆர்பி ஒரு இடத்துல ஒரு மாதிரி விற்றுக்குவாங்க. ஆனால் இது கழிவுப் பொருளாக மாறும்போது இந்த கவர், இந்த பேப்பர், இந்த பிளாஸ்டிக் என்ன வகையான குப்பையில் சேருதுங்கிறத அவங்க வந்து ஒரு பெரிய முத்திரை மாதிரி அடித்து கொடுத்துட்றாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்க டிஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸையும் வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பொருளுக்கு மேலே ஒரு டேக் இருக்கும். அந்த டேக்னா ஒரு விற்கிறதுக்கான விலையெல்லாம் இருக்கும். அந்த டேகையும் அந்த பொருளையும் இணைக்கக்கூடிய ஒரு நைலான் கயிறோ இல்லை ஒரு அழகான த்ரெட்டோ இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அந்த அட்டையில் என்ன போட்டிருப்பான்னா, இந்த த்ரெட்டு இந்த வகையான கழிவு இந்த குப்பை கூடையில் போடுங்க, இந்த டேக் இந்த வகையான கழிவு இந்த குப்பை கூடையில் போடுங்கன்னு அதை கூட செக்ரிகேட் பண்ணி க்ளீனாக அச்சடிச்சிருப்பான். இதை வந்து அங்கே இருக்கிற வந்து நிர்வாகங்கள் வந்து அரசாங்கங்கள் வந்து வலியுறுத்துது, நீ கரெக்டாக அச்சடிக்கணும்னு வலியுறுத்துது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு இடத்துல போகிறீங்க, கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்க, ஒரு பாட்டிலோட மூடி இருக்குது, இல்லை அங்கே வந்து நிறைய வந்து பப்ளிக்லேயே குடிக்கிற வழக்கம் இருக்கிறதுனால குடிச்சிட்டு நீங்கள் ஒரு பாட்டில் வச்சுருக்கீங்க, பீர் பாட்டிலோ இல்லை ஒரு பாட்டிலோ வச்சுருக்கீங்கன்னா அதை குப்பை தொட்டியில் போடுறதுனாலும் போடலாம். அல்லது பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல வச்சுட்டோம்னா அந்த பாட்டிலை கொண்டு போய் பக்கத்துலேயே சரண்டர் பண்ணிவிட்டு அதுக்கான காசை திருப்பி வாங்கிக்கிற சிஸ்டம் இருக்குது. அது வந்து காசு இல்லாதவங்க, ஏழைகள், அங்கே வீடு இல்லாதவங்க, வறுமை நிலையில இருக்காங்க இல்லையா, அவங்க கொண்டு போய் கொடுத்துக்கிட்டோன்னு சொல்லி பக்குவமாக ஒரு சொல்கிற இடத்துல வச்சுட்டு போயிட்டு அவங்க வந்து எடுத்துக்கிற மாதிரி பண்ணுற ஆட்களும் இருக்காங்க. அதே மாதிரி துணி வேஸ்ட் இருக்குது. துணி வேஸ்ட்டை என்ன பண்ணுவாங்கன்னா, ஓரளவுக்கு மீண்டும் பயன்படுத்தக்கூடிய அளவில் ஒரு துணி இருக்குன்னா, நம்ம ஊரில் அனாதை இல்லங்கள் அந்த மாதிரி தேடி போய் கொடுக்குறோம் இல்லையா, அவங்க அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அந்த துணியை எடுத்து பேக் பண்ணி ஒரு ஊருக்கு ஊர் ஒரு இடம் வச்சுருப்பாங்க சில நாடுகளில். அந்த இடத்துல போனாக்கா லாண்ட்ரி மாதிரியான ஒரு செட்டப் இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன கதவு இருக்கும். அந்த கதவை திறந்து உள்ளே தள்ளி விட்டுட்டு வந்துட்டோம்னா அதை மொத்தமாக கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு யாருக்கு தேவையோ என்ன தேவையோ அந்த நகராட்சி நிர்வாகங்களே அதை வந்து விநியோகிக்கிறதுக்கு சரியான ஹோம்ஸ்க்கெல்லாம் அனுப்புகிற பழக்கத்தையும் வச்சுருக்காங்க. ஸோ துணி வேஸ்ட்டும் ரோட்டுக்கு வந்து அனாவசியமாக வந்து கிழிஞ்சி நாய் இழுத்து போட்டுச்சு, கழுதை கடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்காங்க. அதே மாதிரி மருத்துவ கழிவுகள் இருக்குல்ல, மருத்துவ கழிவுகள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஃபார்மசி, பல நாடுகளில் வந்து ஃபார்மசி வெளியிலேயே வந்து அவங்க வந்து கழிவுப் பொருளை போடுறதுக்குன்னு ஒரு இடத்துல வைக்கிறாங்க. அதுக்கான கவரும் அங்கேயே கிடைக்கும். நீங்கள் போய் மருத்துவ கழிவுகள் வீட்டில் சேர்ந்துருச்சுன்னா அடுத்த வழியாக போகும்போது ஃபார்மசி கிட்ட போகும்போது அங்கே தான் அந்த கவர்கள் வச்சு அதை போடணும் அப்படிங்கிறதையும் அவங்க வற்புறுத்துறாங்க. இதை வந்து மக்கள் வந்து கரெக்டாக கடைபிடிக்கிறாங்க. இன்னொன்று, அங்கே ஆப்பெல்லாம் வந்து ஃபாரின்ல என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ பெங்களூரை பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். பெங்களூரில் வந்து மாஃபியாவுக்கு வந்து பெரிய லட்டு என்னென்னா, வேண்டாத டிவி, வேண்டாத வந்து மொபைல் ஃபோனு, உடஞ்சி போன கட்டில் நாற்காலிலாம் இருக்குல்ல, அது விற்கிறது மூலமாக பல கோடி ரூபா கிடைக்குதான். ஆனால் வெளிநாடுகள்லேருந்து அந்த மாதிரிலாம் நீங்கள் இஷ்டத்துக்கு வந்து கூப்பிட்டு குப்பையெல்லாம் போட்டுற முடியாது. அதுக்குன்னு வீட்டு வாசல்லையோ இல்லை ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துலையோ ஒரு பிளாட்ஃபார்மோ ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல கொண்டு போய் தான் நீங்கள் வீடு மாற்றுறீங்க, இந்த பொருள் எனக்கு வேண்டாம், இதை விற்று இது பாதி விலைக்கு வர்ற காசை விட எனக்கு இதை டிஸ்போஸ் பண்ணுறதுனால ஈஸி, எனக்கு இதை இன்னொரு வீட்டுக்கு மாற்றும் போது கொண்டு போய் நான் கொண்டு போய் சேர்த்து அந்த வீட்டில் கொண்டு போய் வாழறதுக்கு நான் கொடுக்குற டிரான்ஸ்போர்ட் காசை விட இங்கேயே கழட்டி விட்டு போயிட்டா நல்லதுன்னு நினைக்கிறாங்கன்னா, அவங்க வாசல்லையே வச்சுட்டு ஒரு ஆப் இருக்குது, அந்த ஆப்பில் போட்டு அந்த ஆப்பில் வந்து கரெக்டாக வந்து ஒரு ஜென்ரேட் ஆகும் ஒரு நம்பர். அந்த நம்பரை எடுத்து அந்த பேப்பரில் எழுதி அந்த ஃபர்னிச்சர் மேலேயே ஒட்டி வச்சிடுறாங்க. ஒட்டி வச்சுட்டு போயிட்டாங்கன்னா என்ன ஆகும்னா, அது வந்து அந்த ஆப்பில் போட்டோன்னே அந்த சுற்றுப்புற ஏரியாவில் இருக்கவங்க எல்லாரும் பார்ப்பாங்க. பார்த்து அந்த அட்ரஸ் எங்கேருந்து லொக்கேஷன்றது அந்த ஆப்பில் காட்டிடும். நேராக வருவாங்க, வந்து அந்த பொருளை வேணும்னா எடுத்துக்குவாங்க. காசு கொடுக்கணுன்னாலும் அவங்களுடைய நம்ம ஊர் ஜிபே மாதிரியான நம்பர் அந்த ஆப்லேயே ஜென்ரேட் ஆகிருக்கும். இவங்க வந்து அந்த நம்பருக்கு போட்டுறான், போட்டுட்டு எடுத்துன்னு போயிடுவாங்க. இது ஒரு விதமான ஹானஸ்டி ஷாப் மாதிரி தான் டிஸ்போஸ் பண்ணுறாங்க. இது ஆளை தேடி கொண்டு போய் கொடுக்குறது, அது ஒரு டைம் வேஸ்ட் பண்ணுறது மாதிரி வச்சுக்கிறதும் கிடையாது. வேஸ்ட்டை கொண்டு போய் கண்ட இடத்துல குப்பையாக மாதிரி கொட்டுறதும் கிடையாது. ஸோ இந்த பொறுப்புணர்வு வந்து யூரோப்பியன் கண்ட்ரீஸில் இருக்குது. அதில் வந்து குப்பை நிர்வாகம், கழிவுப் பொருள் நிர்வாகத்தை வந்து ஜப்பான் வந்து எங்கேயோ போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான எஜுகேஷன் தான் நம்ம மக்களுக்கு கொடுக்கணுமே தவிர, மக்களுடைய வீட்டு வாசலே குப்பையை கொண்டு வந்து கட்டுவேன் அப்படின்னு சொல்லி நீ ஒரு தப்பு பண்ணுறேன்னா அதே தப்பை நானும் பண்ணுறன்ற முட்டாள்தனத்தை வந்து பெங்களூர் நகராட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சாகசம் அல்ல, இது வந்து அவங்க சொல்கிற மாதிரியே வந்து ஒரு முட்டாள்தனம். இந்த முட்டாள்தனத்தை தொடராமல் இருக்கிறதுக்கான பொறுப்பு வந்து மக்கள்கிட்டையும் இருக்குது, அதை ஆளுகின்ற நகராட்சிகள் போன்ற கார்ப்பரேஷன் உள்ளாட்சி நிர்வாகத்துக்கிட்டையும் இருக்குது, இது கோஆப்ரேட் பண்ண வேண்டிய அரசியல்வாதிகள்கிட்டையும் இருக்குது. பார்த்து பொறுப்போடு நடந்துக்குவோம். இதே போன்ற தொடர்ந்து விஷயங்கள் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் அழுத்துங்க. அடுத்த வீடியோக்காக காத்துருங்க. நன்றி, வணக்கம்.